வணக்கம், என்னோட பேர் பானுமதி. நான் ஒரு பிஸ்னஸ் உமன். நான் 2010லேருந்து ஸ்பிரிச்சுவல்னா என்ன அப்படின்ற தேடலில் இருந்தேன். இந்த மனசை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல நான் அதீத ஆர்வத்தோட நிறைய கிளாஸஸ் நிறைய பேர்கிட்ட அட்டன் பண்ணியிருக்கேன். மனசை பற்றி என்னன்றதை எல்லாரும் சொல்கிறாங்களே தவிர அது எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத நான் கற்றுக்கிட்டது வந்து Vinodhan சார் கிளாஸில். Vinodhan சார் கிளாஸை பற்றி நான் யூடியூப்பில் பார்த்தேன். பார்த்துட்டு இந்த கிளாஸ் நான் ஜாயின் பண்ணேன். இது வரைக்கும் நிறைய ஸ்பிரிச்சுவல் கிளாஸில் நான் போய் நிறைய கற்றுக்கிட்டது உண்டு. ஆனால் அதில் எல்லாத்துலேயுமே ஒரு மறைப்பொருளோட தான் இருந்தது. அது எந்த மறைப்பொருள் இருந்ததோ அதை தெளிவாக எனக்கு தெளிவுபடுத்தினது Vinodhan சார். மனசு கூட பேசாமல் இருக்கிறது எப்படி அப்படின்றத நான் இந்த இடத்துல கற்றுக்கிட்டேன். அதே போல் நம்ம எல்லாருக்குமே ஒரு தேடல் இருக்கும், இறைவனை பார்க்கணும். இறைவனை பார்க்கணுன்னா மனசு செம்மையாகணும். இந்த மனசு செம்மையாகிறது எத்தனை வயசு வரைக்கும் நம்ம போராடினாலும் அவ்வளோ சீக்கிரம் அதை நம்மளால் அடைய முடியல. பட் இந்த 3 மாசத்துல மிராக்கிளான சேஞ்சஸ் எனக்கு நடந்திருக்கு. அதாவது இறைவன்னா யாரு, எங்க இருக்காரு, அவரை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்றத தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. நான் பேச கற்றுக்கிட்டது இங்கே வந்துன்னு சொல்லுவேன். இந்த 3 மாசத்துல நான் பார்த்த சேஞ்சஸ் ரொம்ப அதிகம். என்னை சுற்றி இருந்தவங்களாம் மிரண்டு போகிற அளவுக்கு எனக்கு இந்த கிளாஸஸ் நிறைய சேஞ்சஸ் கொடுத்துருக்கு. ஆன விஷயம் என்னன்னா, நிச்சயமா இந்த கிளாஸ்க்கு பிறகு இனி ஸ்பிரிச்சுவல் தேடலுக்காக இனி ஒரு கிளாஸ்க்கு நான் போக மாட்டேன்.